ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஆறாம் நாள். காலையில் எழுந்திரிச்சு வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுட்டு, மஞ்சள் தண்ணி தான் தெளித்தேன். தெளித்து கோலம் போட்டுட்டேன். போட்டுட்டு வெளியில் செடியில் செம்பருத்தி செடியிலேயே வந்து பூ பறிச்சுட்டு வந்துட்டேன். ஏன் பூ வாங்கி வைக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக பறித்து வைக்கிற பூ ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வச்சுட்டேன். பூ வாங்கி வைக்கிறதுல பெரிய விஷயமே இல்லை, கண்டிப்பாக வாங்கி வச்சிடலாம். ஏதாவது விசேஷ நாள்னால் வாங்கி வச்சிடலாம். மற்றபடி வீட்டில் இருக்க பூவே நான் வச்சுருவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சாமி படத்தையெல்லாம் தொடச்சி வச்சுருந்தேன். சாமி படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி மாற்றணும்னு சொல்லியிருந்தாங்க டெய்லியும். ஸோ த டெய்லியும் நான் இப்போ தண்ணி மாற்றிடுறேன். அந்த தண்ணியில் வந்து ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுருவேன் எப்போவுமே. அதே மாதிரி ஏலக்காவும் போட்டு வச்சுட்டு பூவெல்லாம் எடுத்து சாமி படத்துக்கு வச்சுட்டு விளக்குல எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுட்டேன். வச்சுட்டு தான் வெளியில் போய் துளசி செடிக்கும் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டேன். ஆனால் இயர்லி மார்னிங் ஒன் டே எந்திரிச்சா கண்டினியூஸாக அதே நாள் டெய்லியும் தூக்கம் தெளிஞ்சிருதுங்க. அது எப்படின்னு எனக்கே தெரியல. சரியான ஆச்சரியம் தான். நான்லாம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிற ஆளே கிடையாது. சொல்லப்போனால் அஞ்சு மணிக்கு கூட எந்திரிச்சது இல்லை. பிஃபோர் மேரேஜ் கூட சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சிருக்கேன். But after marriage seven thirty தான், செவன் செவன் தேர்ட்டி தான் அப்படி தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் மறுபடியும் ரிட்டன் அந்த இயர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த மாதிரி தீபம் போடையில் அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது. அது குளிச்சுட்டு தீபம் ஏற்றையில அந்த டேவே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன். அப்புறம் நம்ம பிரார்த்தனை வச்சுட்டோம், வச்சுருக்கேன், டெய்லியும் வச்சுட்டு தான் இருக்கேன். அது அதை விட ஒரு மனசு நிம்மதியாக இருக்குதுங்க. ஒரு அமைதியாக மனசு நிம்மதியாக. நான் அதிகமாக கோவப்படுவேன், பட் அந்த கோவம் எதுவுமே இல்லை. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. என்னால் அதை ரொம்பவே ஃபீல் பண்ண முடியுது. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருக்குது. இவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியாக நமக்கு மனசு ஆகுது அப்படிங்கல கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையும் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே உறுதியான நம்பிக்கை இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் நான் தீபம் ஏற்றிட்டு பத்தி சுடமெல்லாம் பற்றி சாமிக்கிட்ட காமிச்சிட்டு என்னோடய வேண்டுதலை சாமிக்கிட்ட வச்சுட்டேன். என்னோடய வேண்டுதலை வச்சதோடு மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைகளுக்கும் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். Thank you.